நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த அந்த அஸ்வினுக்கு 15 நாள் தான் வாழ கொடுத்து வச்சிருக்கு. அப்புறம் அது கூட அந்த உயிலால தான். ஆனா இன்னையோட அந்த 15 நாள் முடிய போகுது Shruti. இதுக்கு மேல சின்னாவை உயிரோட விட்டு வைக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட்ல மிஸ்டர் Ashwin இறந்து போயிட்டார். பேப்பர்ல நாளைக்கு இதான் வரப்போகுது. என்ன Shruti, பேப்பர் படிக்கிற பழக்கம் தான் உங்களுக்கு இருக்குல்ல?
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்காது.
இப்படி நினைச்சதுனால தானே உனக்கு இந்த பிரச்சனை. இது வரைக்கும் என்னையும் என்னோட அன்பையும் நீ புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா என்னோட காதல் நீ யோசிக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. என் காதல் எந்த எல்லைக்கு வேணாலும் போகும், என்ன வேணாலும் பண்ணும். அஸ்வினால உயிரோடு இருக்கும்போது எனக்காக எதை பண்ண முடியலையோ அதை அவர் இறந்ததுக்கு அப்புறம் நானே பண்ண போறேன். ஒரு விஷயத்தை நான் நிரூபிச்சு காட்டுவேன் Shruti. உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேங்கிறத நிரூபிச்சு காட்டுவேன். ஒருவேளை எனக்கு இருக்கிற உணர்வு உனக்கு இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அப்போ வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா தப்பு பண்ணி இருக்கிறது நீ. அதுக்கான தண்டனை அனுபவிக்க போறது அஸ்வினுங்கிறத நீ மறந்துடாத. ஏன் Shruti, எதுக்காக அஸ்வினை தேர்ந்தெடுத்த? என்ன காரணத்துக்காக தேர்ந்தெடுத்தங்கிறத சொல்லு. என் விஷயத்துல அநியாயம் பண்றேங்கிறது கூட உனக்கு தோணலையா? என்னையும் என் காதலையும் ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? நீ ஏன் இவ்வளவு கீழ்த்தரம்?
கீழ்த்தரமா நடந்துக்கிட்டேன். ஒருவேளை தேவைப்பட்டா இன்னும் கீழ்த்தரமா நடந்திருப்பேன். ஏன்னா நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்னா அது அஸ்வின்காக மட்டும்தான், என் புருஷனுக்காக நான் பண்ணேன். ஏன்னா அவரை நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். எல்லைகளை நீங்க மட்டும்தான் மீறுவீங்களா? நானும் மீறுவேங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னோட காதலுக்காக.
அப்படின்னா உனக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல.
ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. இந்த வித்தியாசத்தை சொன்னாலும் உங்களால புரிஞ்சுக்க முடியாது.
என்னால புரிஞ்சுக்க முடியாதது ஒன்னே ஒண்ணுதான். இப்ப கூட நீ புரியாம பேசிட்டு இருக்கியே. நீ பண்ண தப்புக்கான தண்டனையை எப்பவும் புருஷன் அனுபவிக்க போறான். ஒரு விஷயத்தை நான் இப்ப உனக்கு உறுதியா சொல்றேன் Shruti, பெரிய தண்டனை கொடுத்து அஸ்வினை துடிக்க வைக்கிறது மட்டும்தான் இப்ப என்னோட வேலை.
Ashwin!
Shruti!
Ashwin! Ashwin! ஐயோ, Ashwin! Ashwin!
போதும் Shruti, இதுக்கு மேல என்ன நீ ஏமாத்த முடியாது.
Ashwin! Ashwin, என்னை விடு. Ashwin! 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 என்னை இறக்கி விடு. முதல்ல வண்டியை நிறுத்து. வண்டியை நிறுத்துங்கிறல்ல.
சொல்றத கேளு, வண்டி நிறுத்து.
இதையெல்லாம் அஸ்வினை காப்பாத்துறதுக்காக தானே பண்ண. என்கிட்ட பொய் சொன்ன, என்னையே நீ ஏமாத்திட்ட, என்ன பைத்தியக்காரனாக்கிட்டல.
என்ன பண்ற நீ? என்ன விடு, என் கைய விடு. ஏய் விடு.
நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிற விதம் வேற வேறையா இருந்திருக்கலாம் Shruti. என் இடத்துல இருந்து நீ இருந்து பார்த்திருந்தா உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நான் காதலிக்கிற பொண்ணு எனக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்கும் கிடைக்க கூடாது. அம்மா, நீ என்ன சொன்ன? இதையெல்லாம் நீ அஸ்வினுக்காக தானே பண்ண? அப்படின்னா அந்த அஸ்வினுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Shruti, இப்பவும் சொல்றேன், நான் உன் மேல உயிரியே வச்சிருக்கேன்.
Shruti!
Shruti!
Ashwin! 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 Ashwin!
ஏய், மரியாதையா நில்லு. இல்லைன்னா இவளை நான் சுட்டு பொசுக்கிடுவேன்.
அவளை விட்டு.
என்னடா சொன்ன என்கிட்ட? எங்களெல்லாம் எவ்வளவு தூரம் தொந்தரவு பண்ணிருப்ப. ரொம்ப புத்திசாலின்னு நினைப்பா உனக்கு? ஒரு அடி எடுத்து வச்சேன்னா இவளோட கதையை முடிச்சிருவேன். புரிஞ்சுதா உனக்கு? என்னடா பண்ண முடியும் உன்னால? இப்ப என்ன செய்ய போற?
Ashwin!
அவளை விட்டு, மரியாதையா விட்டுன்னு சொல்றேன்ல.
Ashwin! Ashwin!
வாய மூடிட்டு.
Ashwin, என் கையை விடு. Ashwin, அவரை விட்டுடுங்க. Ashwin! Ashwin, விடு என்ன. Ashwin! Ashwin!
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Ashwin!
Ashwin! Ashwin! Ashwin! Ashwin! Ashwin!
Shruti! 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 Shruti!